ஹலோ வெல்கமர்ஸ், நாம இப்போ நம்ம சேனல் வந்து பார்க்க போகிறது மலேசியரில் தாங்க. மலேசியரில் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, கதிரேசன் இருந்துட்டு செம்ம கோவத்தில் வந்து இருக்கார். எதுக்காகடா அந்த கோவம், எதுக்காகடா அந்த வேஷம் பாசம் அப்படின்னெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய பேத்தி வந்து நமக்கு வந்து வந்துட்டா வந்து போதும், எல்லா கோபமும் எல்லா ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷனும் வந்து எல்லாமே வந்து தீர்ந்துடும் அவருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்ருக்காரு. ஆனால் அவங்க பேத்தி வந்து அவங்கக்கிட்ட வந்து வருவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கேள்விக்குறி தான். எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, விஜய் வந்து என் மகளை வந்து நான் தான் வந்து கூட வச்சுப்பேன், அது என்ன தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு வந்து முந்திக்கிட்டு நீ வந்து பெரிய முந்திரி கோட்டையாட்டம் வந்து வந்துடுற அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய்க்கு ஒரு பக்கம் வந்து ஒரு போராட்டம், அதுக்கப்புறம் வந்து மல்லிக்கும் வந்து ஒரு பக்கம் வந்து போராட்டமாக இருக்குது. இவங்க எல்லாருக்குமே வந்து ஒரு போராட்ட வாழ்க்கைக்குள்ளே வந்து எல்லாரையுமே வந்து விட்டுட்டு ஆள் ஆளுக்கு வந்து ஒரு ஒரு பக்கம் வந்து ஓடிக்கிட்டு இருக்காங்க. யாருக்காக அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே வந்து வெண்பாக்காக தான். இதுக்கு முன்னாடி வந்து ஓடிக்கிட்டு இருந்தது நம்ம ராஜேஸ்வரியும் ரஞ்சிதாவும் ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு விஜயோட சொத்துக்கு வந்து பயங்கரமாக வந்து ஸ்கெட்சை போட்டு விஜயை பயங்கரமாக ஏமாற்றி, அதுவும் வந்து ஏமாறுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சுமே வந்து நம்ம விஜய் வந்து ஏமாந்துட்டு சொத்தெல்லாம் வந்து இழந்துட்டு இப்போ வந்து நின்றுட்டுருக்காரு. சரி ஓகே, அப்படி வந்து நிற்கிறவருக்கு வந்து என்ன ஆறுதல் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா வெண்பா தான். வெண்பா வந்து நம்ம வந்து விட்டுறக்கூடாது, மல்லியமும் வந்து நம்ம வந்து விட்டுறக்கூடாது. மல்லியை வந்து ஏற்கனவே வந்து டிவோர்ஸ் நோட்டீஸ் எல்லாம் வந்து அனுப்பிச்சாச்சு. அவங்களுக்கு வந்து கோர்ட்டில் வந்து உத்தரவு வந்து வரப்போகுது, கோர்ட்டில் வந்து கூப்பிட போகிறாங்க. விஜயும் வந்து விசாரிக்க போகிறாங்க, மல்லியும் வந்து விசாரிக்க போகிறாங்க. அதுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா வெண்பாவுடைய கேஸ் வந்து வரப்போகுதுங்க. அந்த கேஸில் வந்து வெண்பாவுக்கு வந்து வெண்பாவும் விஜயும் வந்து ஒன்றா இருந்தால் மட்டும்தான் வந்து நான் வந்து டிவோர்ஸ் கொடுப்பேன், மற்றபடி வந்து அந்த தாலியை வந்து கழட்ட மாட்டேன் அப்படின்ற உறுதியில் வந்து நம்ம மல்லி வந்து இருக்காங்க. அது வரைக்கும் வந்து சந்தோஷம். ஆனால் அந்த இடத்துல வந்து வெண்பாக்கும் விஜய்க்கும் வந்து அவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனை இல்லை வந்து விஜயை தூக்கி வந்து உள்ளே வச்சுட்டாங்க அப்படின்றம்போது கண்டிப்பாக வந்து நம்ம மல்லி இருந்துட்டு சும்மா இருக்க மாட்டாங்க. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, அதுக்கப்புறம் வந்து வெண்பா வந்து அனாதை ஆகிடுவாளே அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து ஃபீல் பண்ணுவார். அதுக்கு மேலே வந்து நம்ம மல்லியும் வந்து யோசிப்பாங்க, நம்ம வந்து ஒழுங்காக இருந்திருந்தால் அப்போயே வந்து நம்ம வந்து அவர் கூட வந்து இந்த கேஸுக்கு வந்து நம்ம வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணியிருந்தா இன்றைக்கி வந்து இந்த நிலைமைக்கு வந்து நம்ம வந்து ஆளாக்கியிருக்க மாட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்து அன்னைக்கு வந்து யோசிப்பாங்கன்னு நினைக்கிறேன். அது வரைக்கும் வந்து அவங்க வந்து என்ன யோசிக்கிறாங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்களுக்கே வந்து தெரில. முட்டாள்தனமாக வந்து ராஜேஸ்வரியை வந்து நம்பிக்கிட்டு ஐயோ எப்பா இல்லாத பொல்லாத வேலைகள்லாம் வந்து பண்ணி விட்டுட்டாங்க. விவாகரத்து போகிற வரைக்கும் வந்து பண்ணி விட்டாச்சு. இன்னும் வந்து கோர்ட்டில் வந்து முடிவு வந்து வரதான். கோர்ட்டில் வந்து ரெண்டு பேரையும் கூட்டு வந்து பேசினாங்கன்னா அன்றைக்கே வந்து முடிஞ்சிடும் நம்ம விஜயோட கதையும், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மல்லியோட கதையும். அது வரைக்கும் வந்து நம்ம மல்லி இருந்துட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா பிளானை வந்து வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நான் வந்து இந்த தாலியை வந்து காட்ட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கழுத்துக்குள்ளேயே வந்து வச்சுருக்காங்க. அது வரைக்கும் வந்து சந்தோஷம். அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட் மட்டும்தான் வந்து வச்சுருக்காங்க. சரி ஓகே, இப்போ வந்து கதிரேசன் வந்து எனக்கு வந்து என் பேத்தி வந்து வேணும், நாங்கள் வந்து என் பேத்தியை வந்து கூட்டிக்கிட்டு வந்து லண்டனுக்கே வந்து போகலாம் அப்படின்ற பிளானை வந்து வச்சுருக்காருங்க. லண்டனுக்கு போகிற பிளானை வந்து வச்சுருக்காரு. எப்படியாச்சும் வந்து கேஸில் வந்து வின் பண்ணிவிட்டு நான் வந்து என் பேத்தியை வந்து லண்டனுக்கு வந்து கூட்டிகிட்டு போயிடணும் அப்படின்ற பிளானை வந்து வச்சுருக்காரு. ஆனால் அவர் வந்து லண்டன் கூப்பிட்டு போவாரா இல்லை வந்து லட்டு வாங்கி கொடுக்க கூப்பிட்டு போவாரா அப்படின்னெல்லாம் வந்து தெரியாது. கண்டிப்பாக வந்து நம்ம விஜய் வந்து இந்த கேஸில் வந்து வின் பண்ணியே ஆகணும். மல்லி கேஸ்லேயும் வந்து வின் பண்ணி ஆகணும். இந்த கேஸில் வந்து வின் பண்ணிட்டாலே போதும், மல்லி ஆட்டோமேட்டிக்காக வந்து ரிட்டன் வந்து வந்துடுவாங்க. இதுக்கப்புறம் நீ என்னடி ஆணி வெண்டைக்கா அப்படின்ற மாதிரி வந்து நம்ம மல்லி இருந்துட்டு மதிக்கவே மாட்டாங்க ராஜேஸ்வரியும் ரஞ்சிதாவையும். அதுக்கப்புறம் வந்து நான் வந்து கோபமாக இருந்ததுக்கு வந்து நான் வந்து உங்களை வந்து வெறுத்ததுக்கு நான் வந்து விவாகரத்துக்கு கொடுத்தது எல்லாத்துக்குமே வந்து காரணம் இவ தான். இவளை முதல்ல அடித்து துரத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து இப்போ வந்து நம்ம வாழ்க்கையிலேயே வந்து வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய்கிட்ட வந்து சொல்லி போட்டு அடி அடின்னு அடிக்க வச்சாலே வந்து தப்பே கிடையாது. ஆனால் நம்ம மல்லி இருந்துட்டு அப்படியே நல்லவங்க, நான் வந்து உத்தமி, நான் வந்து தியாகின்ற பட்டத்தை வந்து வாங்கணுன்றதுக்காகவே வந்து நம்ம மல்லி இருந்துட்டு அந்த விஷயத்தெல்லாம் வந்து விஜய்கிட்ட வந்து சொல்ல மாட்டாங்க. அப்படி வந்து சொன்னால் என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து உங்களுக்கே வந்து தெரியும். ஆனால் இருந்தாலையும் வந்து சொல்லாமல் வந்து வச்சுருக்காங்கன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. பொறுத்திருந்து பார்த்தா தான் தெரிய வரும் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டன் வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பாபாய், see you, tata.